இது வந்து எப்படி சொல்றதுன்னா ப்ரோ, அதாவது என் நெஞ்ச் என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய தோழர்களாகிய உங்க முன்னாடியும் சரி, என் நெஞ்சில் குடியிருக்கும் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அவங்க முன்னாடியும் சரி, இன்னைக்கு வந்து அந்த கொடியை அறிமுகப்படுத்துறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா நினைக்கிறேன்.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம நம்ம யூடியூப் நம்ம இவ்வளோ வீடியோஸ் பண்ணியிருப்போம், இருந்தாலும் இந்த வீடியோ ரொம்ப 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 முக்கியமான விஷயம். நம்ம கட்சியோட கொடியை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இவ்வளோ நாள் ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்தது, இவ்வளோ நாள் படங்கள், ஃபர்ஸ்ட் லுக்கு, ட்ரெய்லரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருக்கோம். மக்கள் இயக்கத்தில் தோழர்கள் பண்ண விஷயத்தை பற்றி பேசியிருக்கோம். தமிழக வெற்றி கழகமாக மாறின அப்புறம் நிறைய விஷயங்கள் பேசிகிட்டே வரோம். ஸோ இருந்தாலும் அந்த மாநாடு, தளபதி அறிவிக்க போகிற அந்த கொடி, இதை ரெண்டை பற்றி பார்த்தீங்கன்னா எப்பவுமே நம்ம எல்லா வீடியோலும் பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கிற விஷயம் தான். ஸோ ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு, அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அண்ணனே அவர் வந்து பனையூர் ஆஃபீஸில் கொடியேற்றி அந்த கொடியை அறிமுகப்படுத்தி வச்சார். அது வரைக்கும் நிறைய சர்க்குலேஷன் போயிட்டு இருந்தது. எல்லோ, ரெட்டு, நடுவில் ஒயிட்டு வருது, ஒரு சிம்பிள் வரப்போகுது, வாகைப்பூ வர வாய்ப்பு இருக்குது, யானை இது வர வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி நிறைய டிஸ்கஷன்ஸ்லாம் தோழர்கள் மத்தியில் போயிட்டு இருந்தது. ஆனால் ஒஃபிஷியலாக யாருக்குமே தெரியாது கொடி இந்த மாதிரி தான் வரப்போகுதுன்ட்டு. ஸோ தளபதி விஜய் அண்ணனே கொடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஃபோட்டோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி ஏன் இந்த கொடியை அனௌன்ஸ் பண்ணாங்க? அதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், இது ஒஃபிஷியலாலாம் கிடையாது, நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா நம்ம மெட்ராஸ் டே, அதாவது நம்ம மெட்ராஸ் உருவான நாள், அதுக்கு மெட்ராஸ்னு பேர் வச்ச நாள்னு சொல்கிறாங்க. அது இப்போ சென்னை ஆயிடுச்சு. ஸோ அந்த நேம் பார்த்தீங்கன்னா, அதாவது சென்னை, தமிழ்நாட்டில் சென்னைன்றது எவ்வளோ முக்கியமான விஷயம், மெட்ராஸ்ன்றது உங்களுக்கு தெரியும். ரொம்ப பரவாயில்ல, எல்லாருமே ஊர் சைட்லேருந்துலாம் வரவங்களாம் நம்மளை கேட்பாங்க, என்னடா மெட்ராஸ் போறியா, மெட்ராஸில் எதனா வேலை பார்க்குறியா, அந்த மாதிரி தான் கேட்பாங்க பழைய காலத்துலலாம். இப்போ தான் சென்னையாக மாறி இருக்குது. ஸோ அதை உருவெடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு. ஸோ அதை யாராலும் மறக்க முடியாது. பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த பேரை வச்சு அது தமிழக மக்கள் நிறைய பேர் அந்த விஷயத்தை கொண்டாடுறாங்க. ஸோ அதே நாளில் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அண்ணன், அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது கண்டிப்பாக ஒரு ஹிஸ்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய நாளாக இருக்கும், அதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ அதை பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்ட தலைவர்கள், அணி தலைவர்கள் அவங்க முன்னாடி பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேரை கூப்பிட்டு பண்ணணும் தான் தளபதிக்கு ஆசை, ஆனால் அது நடக்காது, வாய்ப்பு இல்லை. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஸ்பேஸ், பனையூரில் தளபதியோட அலுவலகம் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் ரொம்ப சின்ன இடம். ஸோ அந்த இடத்துல வச்சு பண்ணணும்னு ஆசைப்பட்டார் அவர். ஸோ எல்லாரையும் கூப்பிட்டு பண்ணுறதுக்கு போலீஸ் பர்மிஷன் கிடையாது. ஆல்ரெடி நமக்கு தெரியும் நம்மளோட விஷயங்களை என்ன பண்ணுறாங்க, சிக்கல் மேலே சிக்கல் கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய சிக்கல்கள் இருந்து அதனால் சின்ன ஒரு சர்க்கிளில் வச்சு மாவட்ட தலைவர்கள், நிர்வாகிகளை மட்டும் வச்சு, அதாவது அணி தலைவர்களெல்லாம் வச்சு கழக பொதுச் செயலாளர் அந்த டைமில் ரொம்ப எமோஷனல் ஆனார். அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தளபதியோட சாங் ஒன்று போட்டாங்க. நிஜமாலே சொல்கிறேங்க, பயங்கரமான ஒரு பாசிட்டிவிட்டின்னு சொல்லலாம் அந்த சாங் பார்க்கும்போது. அந்த சாங்கை பற்றி தனியாக நம்ம ஒரு ரிவ்யூ பண்ணுவோம், அதில் வர கதைகள் என்ன, ஸோ அதை பற்றி என்னன்றதை டீட்டெயிலாக கண்டிப்பாக ஒரு வீடியோ நம்ம அதை பண்ணி ஆகணும். ஸோ அதுக்கு முன்னாடி யானை யானை சின்னம் இருந்தது பார்த்திங்கன்னா, ரெண்டு யானையை வச்சு தான் நம்ம கொடி வந்தது. ஸோ அது வந்தோடனே பார்த்தீங்கன்னா காலைல கொடி அனௌன்ஸ் பண்ணாங்க. வித்தின் ஒன் ஹவரில் பார்த்தீங்கன்னா அந்த ஆம்ஸ்ட்ராங் சாரோட கட்சி உங்களுக்கு தெரியும், இப்போது இறந்துட்டார், இப்போ நம்ம கூட இல்லை அவர். ஸோ ஒரு கொலை வழக்குகள்லாம் நிறைய போயிட்டுருக்கு. அதுக்கு நடுவில் அதோட தலைவர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா யானை வந்து எங்களோட சிம்பிள், அதை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காரு. ஸோ அந்த விஷயமும் போயிட்டுருக்கு. ஸோ நிறைய நம்ம படத்தில் ஃபர்ஸ்ட் லுக்காக தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். பண்ணால் இது அவர் சிலுவை போட்டிருக்காரு, அவரை இந்துவை முன்னிறுத்துறாரு, அவங்கள நிறுத்துறாருன்னு சொல்லி ஏகப்பட்ட ரூமர்ஸ் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பித்து கொடி ஆரம்பித்தோன்னா கூட அந்த வாகைப்பூக்கு கூட நிறைய பிரச்சனைகள் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ அது வாகைப்பூ ஒயிட் கலரில் தான் இருக்கும், இதில் என்ன வேறு கலரில் இருக்குன்னு சொல்லி டிஸ்கஷன்ஸ் நிறைய போயிட்டுருக்கு. எதுவுமே தெரியாமல் விஜய் அண்ணன் வந்து இதில் இறங்க மாட்டார். ஸோ அவர் ஒரு விஷயம் முன்னெடுத்து வைக்கிறாருன்னா அதில் ஆயிரம் வாட்டி ஸ்டடி பண்ணாமல் அவர் உள்ளே வரமாட்டார். யானைக்கு என்ன அர்த்தம், அந்த பூக்கு என்ன அர்த்தம், அந்த கலருக்கு என்ன அர்த்தம், அதுக்குள்ளே வர ஸ்டார்ஸ் பார்த்துருப்பீங்க, அதுக்கு என்ன அர்த்தம்ன்றது எல்லாமே டீட்டெயிலாக மாநாட்டில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் பேசின கிளிப்பிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அவர் பேசின விஷயங்கள் அவர் நல்லா சொல்லியிருக்கார். இந்த மேடையில் நான் அறிமுகப்படுத்த வந்திருக்கேன். ஸோ தோழர்கள் முன்னாடி இந்த விஷயத்தை அறிமுகப்படுத்தணும்னு ஆசைப்பட்டேன். அது இல்லாமல் அம்மா அப்பா, அதாவது சந்திரசேகர் சாரும் சோபாவும் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்தார். தெரிவித்து ஒரு இது ஒரு பயங்கரமான கிராண்ட் ஃபங்க்ஷனாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். நிஜமாலே நமக்கு ஒரு எமோஷ்னல் மூமெண்ட் சொல்லலாம். ஆனால் நான்லாம் ரொம்ப நாளாக விஜய் அண்ணன் கூட ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவர் நற்பணி மன்றம், அதாவது ரசிகர் மன்றம், நற்பணி மன்றம், மக்கள் இயக்கம் இப்போ வெற்றி கழகமாகிடுச்சு. ஸோ எனக்கே அதை பார்க்கும்போது தளபதி கொடியேற்றி வச்சுட்டு அந்த விஷயம் பேசும்போது ரொம்ப எமோஷனலாக இருந்தது. ஸோ அதனால தான் எங்கள் பொதுச் செயலாளர் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் இந்த கொடி விழாவுக்கு பார்த்தீங்கன்னா இது வெளியவும் வரக்கூடாது, சேஃபாகவும் இருக்கணும், தளபதி அறிவிக்காமல் இது யாருக்கும் தெரியக்கூடாதுன்றனால அவ்வளோ அழகாக பிளான் பண்ணி பக்காவாக பண்ணியிருந்தார். அந்த எமோஷ்னல் பார்த்திங்கன்னா அவர் அந்த பாட்டு ப்ளே ஆகும்போது அவர் அந்த கண்ணு கலங்கி அப்பா ஓரளவுக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம், கொடியை அறிமுகப்படுத்திட்டோம். அடுத்தது மாநாடு, மாநாடு இதே மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக மக்களுக்கான நல்ல விஷயத்தை நம்ம கொண்டு வரணும், மக்கள் எல்லாம் ஒரு அதுக்காக உழைக்கணும். தளபதி சொன்ன விஷயம் கேட்டிருப்பீங்க, இனிமேல் நம்ம நமக்காக உழைச்சோம், இனிமேல் நம்ம மக்களுக்காக உழைக்கணும்னு சொன்னார். ஸோ ஒரு படமும் இன்னொரு படத்தோட நிறுத்த போகிறாரு. எமோஷனல் மூமெண்ட் தாங்க, நிஜமாலே எமோஷனல் மூமெண்ட் தான். ஸோ நீங்கள் இந்த கொடியை பற்றி எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக உங்ககிட்ட இருந்து தான் தெரிஞ்சுக்கணும். ஆனால் மக்கள் சொல்கிறத வச்சு தான் நம்ம இது ஓகேவா இல்லையான்றது நம்ம இனிமேல் முன்ன முன்னெடுத்து கொண்டு போக முடியும். எல்லாம் சொல்லுங்கள், இந்த கொடி எப்படி இருந்தது, இதோட விஷயங்கள் எப்படி இருந்தது. ஆனால் இதோட டீட்டெயில் ரிவ்யூ பார்த்தீங்கன்னா நான் பண்ணுறத விட விஜய் அண்ணனே சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இதோட ஹிஸ்ட்ரி முதல்ல சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் சொன்ன அப்புறம் இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். ஸோ அந்த கொடியில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி ஸ்டார்ஸ், ஸ்டாரில் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ அவுட்லைன் இருக்குது. ஸ்டாரோட கலர் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்குது. அது கீழே வரும்போது லைட் ஒயிட்டுன்னு நினைக்கிறேன், அந்த லைட் ஒயிட் கலரில் வந்திருக்கு. ஸோ சென்டரில் பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் கலர் பூ, ஸோ அதை அதுவும் ஒரு க்ரீன் வித் பிங்க் எல்லோ மூணுமே மிக்ஸ் ஆயிருக்கு. இந்த எலிஃபேண்ட் பார்த்தீங்கன்னா, அந்த யானைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் நான் என்ன பார்த்தேன்னா, நார்மலாக இந்தியன் எலிஃபென்ட்ஸ், அதாவது இங்கே அதாவது இங்கே இருக்கிற எலிஃபெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இருக்கும். ஸோ இந்த நம்ம கொடியில் வர எலிஃபென்ட் பார்த்தீங்கன்னா கிரே கலரில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது ஆஃப்ரிக்கன் எலிஃபென்ட் நினைக்கிறேன். அதோட தங்கம் ஒயிட்டு அந்த இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு ஆஃப்ரிக்கன் எலிஃபென்ட் மாதிரி தான் இருக்குது. ஸோ விஜய் அண்ணன் இதை பற்றி ஒஃபிஷியலாக பேசாமல் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. மேலே பார்த்தீங்கன்னா dark red, yellow, again red. So சென்டரில் பார்த்தீங்கன்னா எல்லோ வருது. இதுதான் நம்ம கொடி கலர். ஸோ சின்னமும் நமக்கு தெரிஞ்சிச்சு. சென்டரில் வாகைப்பூ இருக்குது, ஸோ எலிஃபென்ட் இருக்குது, சுற்றி ஸ்டார்ஸ் இருக்குது. ஸோ இப்போதைக்கு டீட்டெயிலாக இதை இந்த கொடியை பற்றி நம்ம இவ்வளோ தான் சொல்ல முடியும். இதுக்கப்புறம் விஜய் அண்ணன் மாநாட்டில் பேசின அப்புறம் இதை பற்றி என்னன்றதானா இதுக்கு ஒரு பெரிய வரலாறே இருக்குன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இது ஒரு தமிழ் பண்பையும் தமிழ் இனத்தை பற்றியும் நிறைய பழங்கால விஷயங்களை பற்றியும் எல்லாம் பேசுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் சொன்ன மாதிரி அந்த பாடலோட ரிவ்யூ, பாட்டு நிஜமாலே ஒரு எனர்ஜியாக இருந்து நம்ம ஆள போகிறான் தமிழன் வரும்போது நமக்கு எப்படி ஒரு கொண்டாட்டம் இருந்ததோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த சாங் வரும்போது நமக்கு இருந்தது. ஸோ அதை பற்றி வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக பண்ணுறேன். ஸோ நீங்கள் நம்ம தளபதி விஜயன் அந்த கொடி ஏற்றின விஷயம் எப்படி இருந்தது, அதோட டீட்டெயிலாக உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்துன்ற கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இன்னும் நிறைய தளபதி அப்டேட்டில் சந்திக்கலாம். இன்னும் நிறைய தமிழக வெற்றி கழகத்தோட நிறைய வீடியோஸ் பேக் டு பேக் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.
அதுக்கு ஒரு தொடக்க புள்ளியா நம்ம கட்சியினுடைய பேரை வந்து போன பிப்ரவரி மாசம் நான் அறிவிச்சேன். அன்னையிலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளுக்காக நீங்க எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்றது எனக்கு நல்லா தெரிஞ்சது. எஸ் எஸ் நம்ம முதல் மாநில மாநாடு, அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்து நடந்துகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமே அது என்னைக்கு எப்போன்றதெல்லாம் நான் உங்களுக்கு அறிவிச்சிடுறேன். பட் அதுக்கு முன்னதாக நீங்க எல்லாருமே கொண்டாடி மகிழ்வதற்காக நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை வந்து இன்னைக்கு நான் அறிமுகப்படுத்தியிருக்கேன். இது வந்து எப்படி சொல்றதுன்னா ப்ரோ, அதாவது என் நெஞ்ச என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய தோழர்களாகிய உங்க முன்னாடியும் சரி, என் நெஞ்சில் குடியிருக்கும் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அவங்க முன்னாடியும் சரி, இன்னைக்கு வந்து அந்த கொடியை அறிமுகப்படுத்துறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். இது வரைக்கும் நாம நமக்காக உழைச்சோம். இனி வரப்போற இயர்ஸ்ல நம்மள ஒரு கட்சி ரீதியா நம்மளை தயார்படுத்திக்கிட்டு தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களின் உயர்வுக்காகவும் நம்ம எல்லாருமா சேர்ந்து உழைப்போம்.
இந்த புயலுக்கு பின் அமைதி, ஆர்ப்பரிப்பு, ஆரவாரம்னு நம்மளுடைய கொடிக்கு பின்னாடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வரலாற்று குறிப்பு ஒன்று இருக்கு. அது என்னன்னு அதை நீங்க எல்லாம் ஒரு நாளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னல, அன்னைக்கு நம்மளுடைய கொள்கைகள் என்ன, நம்மளுடைய செயல் திட்டங்கள் என்னன்னு சொல்லும்போது அன்னைக்கு இந்த கொடிக்கான விளக்கத்தையும் நாங்க சொல்றோம். அது வரைக்கும் ஒரு சந்தோஷமா, ஒரு கெத்தா நம்ம இதை ஏத்தி கொண்டாடுவோம். இது வந்து வெறும் வெறும் நம்மளுடைய ஒரு கட்சிக்கான கொடியா மட்டும் இதை நான் பார்க்கலைங்க. தமிழ்நாட்டோட வருங்கால தலைமுறைக்கான ஒரு வெற்றிக்கான ஒரு கொடியா தான். நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமை ஆற்றுவேன் என உறுதி அளிக்கின்றேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றில் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன். Thank you.